தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வைகை அணை நீர்த்தேக்கத்தில் 2 சிறுமிகள் உட்பட 3 பேர் பிணமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி பிரியங்கா தம்பதிக்கு 7 வயதில் தாராஸ்ரீ, 5 வயதில் தமிழிசை ஆகிய 2 மகள்கள் உள்ள நிலையில் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே குடும்ப பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று தனது குழந்தைகளுக்கு மிட்டாய் வாங்கி தருவதாக கூறி தந்தை கிருஷ்ணமூர்த்தி அழைத்துச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை சிறுமிகள் இருவரும் வைகை அணை நீர்த்தேக்கத்தில் பிணமாக மிதந்துள்ளனர். இதனை கண்ட பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக விரைந்து வந்த வைகை அணை போலீசார் பிணமாக மிதந்த சிறுமிகளின் உடலை மீட்டு விசாரணையை தொடங்கினர். இதற்கிடையே கிருஷ்ணமூர்த்தி மற்றும் தனது 2 மகள்களையும் காணவில்லை என பெரியகுளம் வடகரை காவல் நிலையத்தில் அவரது மனைவி பிரியங்கா புகார் அளித்திருப்பது தெரிய வந்தது. இதனால் இந்த சிறுமிகளின் தந்தை கிருஷ்ணமூர்த்தியும் வைகை அணை நீர்த்தேக்கத்தில் குதித்து தற்கொலை செய்து கொண்டாரா என்ற சந்தேகம் போலீசாரிடையே ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் நீர்த்தேக்க பகுதியில் தீயணைப்புத்துறை உதவியுடன் தேடும் பணி நடைபெற்றது. சுமார் 1 மணி நேரம் தேடுதலுக்கு பின்னர் கிருஷ்ணமூர்த்தியின் உடலும் பிணமாக மீட்கப்பட்டது. குடும்ப பிரச்சனையில் குழந்தைகளோடு தந்தையும் வைகை அணையில் குதித்து தற்கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வைகை அணை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வைகை அணை நீர்த்தேக்க பகுதியில் தந்தை மற்றும் 2 மகள்கள் பிணமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.